சென்ற அரசாங்கம் போன்று இவ்வரசும் பி ஆர் பசில் ராஜபக்ச பிமல் ரத்நாயக்கவினால் அழிய போகின்றது பிமல் ரத்நாயக்கவினது பொய்களுக்கு கண்டனம் தெரிவித்த சாணக்கிய நேற்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது தனது கல்வி நிலைக்கு ஏற்ற வகையில் சிறந்த ஒன்றை முன்வைத்தமை தொடர்பில் கௌரவ ஹர்சன நாணயக்கார் அவர்களுக்கு முதலில் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த பிரேரணை தொடர்பில் உரையாற்றும் பலரும் இது தொடர்பில் விமர்சிக்க எதுவும் இல்லை இது ஒரு நல்ல பிரேரணை என தெரிவித்திருந்தனர் எனவே நீதி அமைச்சருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆனால் இதில் மூன்று விடயங்கள் தொடர்பில் உங்களது கவனத்திற்கு கொண்டுவர விரும்புகின்றேன் பிரேரணையின் ஐம்பத்தி மூன்றாவது பிரிவின் கீழ் புள்ளி நான்கு பிரிவில் அது நியாயப்படுத்தப்படக்கூடிய தொகையா என்பதுதான் ஆங்கிலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது அதாவது குறிப்பிட்ட தொகைக்கு மேலான மோசடி என்ற விடயம் உள்ளடக்கப்படின் சிறப்பாக அமையும் இதில் எழுபத்தி ஓராவது பிரிவின் புலனாய்வு அதிகாரி ஒருவருக்கான அதிகாரம் அவருக்கு நீதிமன்றக்கு அறிக்கையிடும் முறைமையொன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் ஏதேனும் ஒருவரின் சொத்துக்களை அரசமயமாக்கும் நோக்கம் பறிமுதல் செய்யும் நடவடிக்கைகளில் போது சில வேலைகள் இலங்கை போலீசில் உள்ள சில சிக்கல்கள் காரணமாக நடவடிக்கை பாதிக்கப்படலாம் எனவே அது தொடர்பிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் இந்த பறிமுதல் செய்யப்படும் சொத்துக்களை முகாமைத்துவம் செய்யும் குற்ற மேலாண்மை அதிகார சபையில் பதினொரு உறுப்பினர்கள் காணப்படுகின்றனர் அதில் நால்வர செயலாளர்கள் எஞ்சிய ஏழு பேர் அமைச்சரால் நியமிக்கப்படுகின்றனர் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை அவர்களுக்கு மாதாந்த அல்லது வருடாந்த மேற்கொள்ளப்படுகின்றது என்பது முன்னைய விவாதத்தின் இறுதி இரண்டு மணி நேர காலப்பகுதியில் சபையில் சபாநாயகர் ஒரு கூற்றை முன்வைத்திருந்தார் அந்த கூற்றை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் கடந்த அரசாங்கத்தில் பசில் ராஜபக்ச அவர்கள் அவரை பி ஆர் என்று அழைக்கப்படுவார் கடந்த அரசாங்கம் கவிழ்வதற்கு இந்த பி தான் காரணமாகும் விமல் ரத்நாயக் அவர்களும் பிஆர் தான் இறுதி இரண்டு மணி நேர காலப்பகுதியில் சபாநாயகரது கூற்று தனிப்பட்ட ரீதியிலான சேறுபூசம் செயலாகும் ஆளும் கட்சி அமைச்சர் ஒருவர் தொடர்பில் நான் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்தேன் அந்த குற்றச்சாட்டுக்கு பயந்து மிகவும் கீழ்த்தரமான சேறுபூசும் செயலை மேற்கொண்டார் கடந்த அரசாங்கத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் வடக்கு கிழக்கில் உள்ள உறுப்பினர்களுக்கு ஒதுக்கீடுகளை வழங்கியிருந்தார் பிரதேச செயலாளர் அலுவலகத்தின் ஊடாகவே அது வழங்கப்பட்டது இங்குள்ள பல உறுப்பினர்களுக்கு அது வழங்கப்பட்டது ஸ்ரீநேசன் உறுப்பினருக்கு கிடைத்ததா எனது கட்சியைச் சேர்ந்த எனது மாவட்ட உறுப்பினர்களிடம் கேட்கின்றார் அவர்கள் அதன்போது இந்த பாராளுமன்றத்தில் இருக்கவில்லை ரணில் விக்ரமசிங் அவர்கள் எனக்கு பணம் வழங்கினார் என்பதற்காகவே அவரது இந்த கீழ்த்தரமான தாக்குதல் அமைந்திருந்தது அத்துடன் நான் ராஜபக்சக்களுடன் ஆம் நான் இலங்கை சுதந்திர கட்சியின் அமைப்பாளராக இருந்தேன் அதனை நான் ஏற்றுக்கொண்டுள்ளேன் எனது இருபத்தி இரண்டு வருட கால அரசியலில் நான் எடுத்த தவறான தீர்மானம் அது இவர்கள் உறுப்பினர் ரவிராஜ் அவர்களின் பெயரை குறிப்பிட்டனர் உறுப்பினர் ரவிராஜ் அவர்கள் கொல்லப்படும் போது விமல் ரத்நாயக் அவர்கள் கொண்டிருந்தார் எனவே பேசுவதற்கு எதுவும் இல்லாததற்காக எமக்கு சேறுபூசும் செயலை முன்னெடுக்க வேண்டாம் நான் எனது மாவட்டத்தில் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று வந்திருக்கின்றேன் நான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்திலேயே இது குறிப்பிடப்பட்டுள்ளது நாம் அழுக்கில்லாத அரசியல் முன்னெடுக்கும் கட்சியினர் இம்முறை அனுரகுமார் ஜதிபதி அவர்கள் முழு இலங்கையிலும் வெற்றி பெற்ற போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியே வெற்றி பெற்றது நாம் சுமத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதை விடுத்து இவ்வாறான கீழ்த்தரமான செயல்பாடுகளை முன்னெடுப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் එතුමගේ ඒ පහු අන්තිම පැතුලති එතුම සඳහන් කරපු කාර ඉතාමත්ම පෞද්ගරක මඩ ගැසීම ම ආ්ු පක්ය අතිකරක්ලවන ම පැදිර ෝදාවක් දිරිපත් කර ඒ ෝදනාට පැණෙක් වෙලලා ඉතා පහත් මඩ ගැසීමේ ප්‍රහරයක් යදියත් කරා පහුගේ ආණ්ු කා ේද රන ිරමසින් ජනතිපත්ම උතුර සහ ැනැෙර මන්තවීවරට වි දය ප ද ශ්‍රක් ද න්තුව හ හ ්‍රික්. त्र ර න්න හස වसान නවා ඒගේ ක් ම ක් ම ැ. නවසඳහන් කර රාජ න්දිිතු මර්ණ කොටත්. ඒ ේ හිදරජපක්ෂ හත ඒකනිසා මේ කියන්න දේව නැ ංකොත් බාව පි මටගහන්න මගේ ්‍රක්කේ හලින් දිනලාේ ම දිරට ම කියන්න න ගරු මලසුනන මන්තිවන මේ ඇමතිවරුගේ තාත්තල රාජපක්ෂලගේ ගණකාදිිකන් කරනවට කටියය න්න අපට ඒවත් කියන්න පුරන් හැේ අපඒ පහත් අත්ර වැටිල මඩගහන්න නෑ එදාමට සබයිම නැතිවාස්ාව කියවේ මගේ නම සහන් කර තිබ නම කොනෙ මන්තිවරක ට හ ද ව ක . පැදිීම පිසුදු දේශපාලනයක් කරන ක්ඩායමක් මගේ දිස්ත්‍රික්කය ම දෙප දෙවක් මගේ දිස්ත්‍රිකය ම ජයග්‍රහණයරන යව පාර අන්ුමාර දිසානායක රබව ලංකාවදනකොට මටකල ො ස්තික්ක දන ලළගේ තමස කච්චක් ඒක ප්‍රානයම හත මනපලපුට මට ඊලමකරට විසෙක්ද ඒනිසා මම චෝදනකරය ඇමතිවරෙක් විියවද වංසාා දෂන වල කිවවා ඒක ගැන පරිීක්ෂණය පවත්නක වබෙනවට මෙහම පහත්මට මේ මට ගැසීමට මේ අන්ු ඉන්න බ අට වැටන්න පකට ම අවස බොමිස්තුයි.